Welcome to We Talk Media. உங்களோட பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நான் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து ஒரு இப்போது சமீப நாட்களாகவே எந்த சமூக வலைதளத்தினாலும் நாம் தமிழர் கட்சி பேசு பொருளாக இருக்கப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, அண்ணனோட நீண்ட நாள் வந்து எப்படி வந்து ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட, ஒரு தம்பிகள்கிட்ட வந்து அவருடைய கட்சிக்காரங்கிட்ட எப்படியெல்லாம் வந்து ஒரு கதைகளை, ஈழ கதைகளை அவிழ்த்து விட்டு இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பு, அதாவது பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு களமாடி ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று உறுதி கொடுத்து இவ்வளோ நாள் தன்னுடைய ஆரம்பகால அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்து இந்த தமிழ் சமூகத்திலே ஒரு தனிப்பெரும் ஒரு தலைவனாக உருவாகி கடைசியில் இறுதியில் வந்து அதற்கான எந்த ஒரு பலனும் இல்லாமல், அதாவது பலனும் இல்லாமல்லாம் பெரியாரை பற்றியோ இல்லை தமிழ் தேசிய கொள்கையை எடுத்துட்டு வந்ததுனால பலம் இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கட்சி நடத்தினது வந்து அந்த கொள்கை சார்ந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கவில்லை, அந்த கொள்கை சார்ந்து மக்களிடையே போய் அரசியல் பண்ணவில்லை. அவர் ஏதோ ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்ததன் விளைவு இன்னைக்கு ஆங்காங்கே கூண்டோடு விலகி கொண்டிருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சியினர் நேற்றைய தினம் வந்து அண்ணா அறிவாலயத்திலே திமுக கட்சி ஆஃபீஸிலே வந்து ஒரு 3000க்கும் மேற்பட்டோர், அதில் வந்து நாம் தமிழர் கட்சி உட்பட 3000க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியினர் அதிருப்தியாகி திமுகவில் வந்து இணைந்திருக்கிறார். இது ஒரு புறம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதாவது பெரியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து எப்படி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பேராளுமையாக இருந்து கொண்டிருக்கிறாரோ, அவருடைய கருத்துக்கள் இன்னமும் வந்து மக்களிடையே வந்து ஆழமாக பதிந்து எவ்வாறாக அவருடைய கருத்துக்கள் இருந்திருக்கிறது என்பது வந்து அனைவருக்குமே தெரியும். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, இந்த கருத்துக்கள் பெரியாருடைய ஒரு சில கருத்துக்கள் வந்து இருக்கலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சீமான் இவ்வளவு தூரம் அம்பலப்பட்டு நிற்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்திருக்குதுன்னா, எதற்குமே அசையாமல் வந்து இன்னைக்கு வந்து முழுவதுமாக எங்கே வந்து நிற்கிறார் அப்படின்னா, பெரியாரே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களும் வந்து என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல இப்போ ஈரோட்டில் கூட வந்து அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நிற்கிறாங்க வேட்பாளராக. சில இடங்களில் வந்து இந்த அதிருப்தி வந்து இருக்கிறது மக்கள்கிட்ட. இருந்தாலும் வந்து சீமான் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, ஒரு கட்சி தலைவன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பெரியார் கொள்கைகளை பிடித்து வழிவந்த ஒரு தலைவன் வந்து இப்படியெல்லாம் பேசுறது ஏற்புடையதல்ல அப்படின்பதை போல ஈரோட்டில் மக்கள் வந்து அங்கங்கே கேள்வி கேட்கிறாங்க வேட்பாளர்கிட்ட. அதுக்கு பதிலுக்கு வந்து இந்த அக்காவை என்ன சொல்கிறாங்க, பெரியாருடைய கருத்துக்களில் வந்து ஒரு சிலதில் தான் எங்களுக்கு வந்து மாறுபட்ட கருத்து இருக்குது, அதை தான் அவங்க எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது அந்த நேரத்தில் அரசியல் சூழல் எப்படி இருக்குமோ தெரியாது. இப்போ இன்றைக்கி வந்து இப்போ நம்மளே உதாரணத்துக்கு சங்கின்னு முத்திரை குத்துறோம் இல்லையா? ஏன் முத்திரை குத்துறோம்? சில நிலைப்பாடுகள் அப்படி இருக்க போய் முத்திரை குத்துறோம். ஆனால் அதுக்கு பதிலுக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தம்பிகள் என்ன எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒரு காலத்தில் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தீங்க இல்லையா, நீங்கள் ஒரு காலத்தில் வந்து நீங்கள் இவங்களோட சேர்ந்து இருந்தீங்க இல்லையா, இப்படியெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு எதிர் விமர்சனமாக வைக்கிறன்ற பேரில் இந்த மாதிரி வைக்கிறாங்க. அதாவது இதற்கு முந்தைய காலகட்டங்களும் சரி இப்பயும் சரி, இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவங்கெல்லாம் வந்து என்னன்னா மக்கள் அரசியல் பண்ணிக்கொண்டு கள அரசியல் ஈடுபட்டு கொண்டு ஒரு மக்கள் நலனுக்காக ஒரு பரஸ்பரமாக இணைந்து கொண்டு மாற்றி மாற்றி அரசியலை ஆளுமை செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் 15 ஆண்டு காலமாக வந்து இந்த சீமான் அவர்கள் வந்து கட்சி வளர்த்து என்ன பயன்? கட்சி வளர்த்து இன்னைக்கு கட்சியிலேருந்து சார சாரையாக பிரிஞ்சு போகிறாங்கன்னு உடனே உடனே பழையபடி வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஆங்காங்கே நடத்துகிறாங்க. எந்த ஒரு கட்சியிலையாவது வந்து ஒரு மாதம் மாதம் உறுப்பினர் சேர்க்கை நடத்துவாங்களா? அப்போ மாதம் மாதம் உறுப்பினர் சேர்க்கை நடத்துவதற்கான தேவை எங்கிருந்து வருகிறதுனா இப்படி சார சாரையாக போகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, அவங்களாம் ஏற்கனவே வந்து திமுக காரங்க, அவங்களாம் ஏற்கனவே அதிமுக காரங்க, அவங்களாம் ஏற்கனவே எங்கள் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க அப்படின்றாங்க. திமுக காரங்கனாலும் இருந்துக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் ஃபேமிலி இருக்குது, திமுக குடும்பம்னு வைங்களேன். அந்த திமுக குடும்பம் அப்படின்னா அதில் நான் வந்து ஒரு ஒரு மாறுபட்ட கருத்தோட வந்து, ஆமாம் இதனால் வரை என்ன செஞ்சிச்சு, நம்ம ஒரு மாறுபட்ட சிந்தனையோட வந்து இவர் பேசுறது தமிழுக்காக இவ்வளோ பேசுகிறாரு, தனி ஈழத்துக்காக இவ்வளோலாம் பேசுகிறாரு வைக்கிறாருன்னு ஒரு ஈர்க்கப்பட்டு, என்னோட குடும்பம் திமுக குடும்பமாக இருந்தாலும் நான் ஈர்க்கப்பட்டு போகிறேன் அப்படின்னா அதில் எனக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும் இல்லையா? இந்த ஆள் என்னடா செய்கிறாரு, மக்களுக்கான அரசியல் எதுவும் செய்கிறாரா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கள நிலவரத்தில் களத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அங்கே வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடும் நிலைப்பாடும் தலைமையில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடும் வந்து பார்க்கும் பொழுது என்ன இது மாற்று அரசியல்னு சொல்லிட்டு வந்துட்டு இது என்ன அப்படியே முடிச்சுக்கிறாங்க, அப்படியே பரஸ்பரமாக பேசிக்கிறாங்க வச்சுக்கிறாங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது அப்போ என்ன இது வந்து மாற்று அரசியலாக இருக்க முடியும்? அப்போ எதுக்கு பேசாமல் திமுகலே இருந்துடலாமே, எதுக்கு நம்ம குடும்பம் எந்த அரசியல் இருக்கோ அதே அரசியல் இருந்துடலாமே அப்படின்னு ஒரு எந்த ஒரு சாதாரண மனுஷனும் முடிவெடுப்பான். ஸோ அப்படித்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. சீமானுடைய இந்த 15 வருஷ ஈழக்கதைகளுக்கான அரசியல் வந்து முற்றிலுமாக வந்து இன்னைக்கு ஒரு அஸ்தமனம் ஆகிக்கிட்டு இருக்குன்றதை நம்ம சொல்லணும். ஆமாம், கூடிய சீக்கிரத்திலே வந்து என்னன்னா அவரும் வந்து என்ன பண்ணா இப்போ வந்து வெளிப்படையாக அண்ணாமலை ஆதரிக்கிறதும், ஹெச் ராஜாவை ஆதரிக்கிறதும், ரங்கராஜ் பாண்டேவை ஆதரிக்கிறதும், ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வலதுசாரி சிந்தனையுடையவர்கள். அதாவது என்னன்னா பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், ஏதோ ஒரு வகையில் வந்து வலதுசாரி சிந்தனை உடையவர்கள். ஸோ இவங்களோட கருத்தெல்லாம் இப்போ ஆமோதிச்சு அவங்களாம் ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஒரு புறம் வந்து என்னன்னா அண்ணன் மேலேயே வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. அதில் ஒரு சில புகார்கள் பாலியல் குற்றச்சாட்டு கொண்ட புகார்களாக இருக்கிறது. ஸோ இதற்கே வந்து வந்து இன்னும் வந்து அவர் இன்னும் விடை சொல்ல முடியாத ஒரு தருணத்தில் இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ எடுத்து ஈரோட்டில் பேசியிருக்கிறார். அந்த பொண்ணு தைரியமானவள், 1000 ரூபா வாங்கி கொண்டு இருக்கிற மகளிர்லாம் நீங்கள்லாம் வறட்சி பெண், அவ தான் புரட்சி பெண் அப்படின்ற மாதிரி வந்து சம்மந்தம் இல்லாமல் அந்த ஏற்கனவே அந்த வழக்கு விசாரணை சிபிஐ கைக்கு போய் என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ மேலும் மேலும் வந்து என்ன பொதுமக்கள்கிட்ட பேசணுமோ அதை பேசாமல் கவர்மெண்ட் கொடுக்குற நலத்திட்டங்கள் மூலிமா பயனடைகிற மக்களை வந்து சிறுமைப்படுத்துறது. இதே இதை வந்து அன்னை வந்து இப்படி கை கட்டி கேட்கும்போது, உறவுகளே எங்களுக்கு தாருங்கள், எங்கள் கையை வலுப்படுத்துங்கள், எங்கள் வயிறை வளருங்கள், எங்கள் இன்னும் நிறையா சொல்லலாம். நீங்கள் உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள், தமிழீழ சொந்தங்கள், இவங்களாம் நீங்கள் யோசிங்க. இந்த சீமான் வந்து 15 வருஷமாக 2009க்கு பிறகு 15 வருஷமாக இருந்துட்டாரே. நீங்கள் அவர் சொன்ன கதைகள்லாம் வந்து நாங்கள் கதைகள்லாம் நம்புகிறோம், உண்மையிலேயே எங்கள் அண்ணன் கூட அவர் இருந்திருப்பார், எங்கள் தலைவரோடு அவர் இருந்திருப்பார், சாப்பிட்ருப்பார், எல்லாம் பண்ணியிருப்பாருன்னு உங்கள் யூகத்துக்கே விட்டுறலாம். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும்? இந்த 15 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? 15 வருஷ காலம் ஆயிடுச்சு. இந்த 15 வருஷ காலமான அரசியலில் தமிழ் ஈழத்துக்கு அவர் எடுத்த நடவடிக்கைகள் என்ன? அவர் கட்சி சார்ந்து எடுத்த ஒரு நடவடிக்கைகள் என்ன? இவரோட கட்சி சார்ந்து எங்கேயும் ஆளுநரை சந்திச்சு இதற்கான அழுத்தம் கொடுத்துருக்கிறாரா? இல்லை இந்திய ஒன்றியத்தாரை சந்திச்சு ஏதாவது ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என்று மாறுதட்டக்கூடிய இவர்கள் வந்து இந்திய அரசை சந்தித்து பிரதமர் அவர்களையோ இல்லை யாரையோ சந்திச்சு இது மாதிரி வந்து இப்படி வந்து நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரா? இல்லை இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வகையில் இது பண்ணியிருக்கிறாரா? இல்லை இங்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள இலங்கை தமிழர்கள் வசிக்கக்கூடிய முகாம்களிலே சென்று அவர்களுக்கான தேவை என்ன, அவர்களுக்கான அடிப்படை வசதி என்ன, எல்லாம் சரியாக வருகிறதா, இதையெல்லாம் சரியாக செய்கிறார்களா, அரசு இதையெல்லாம் கவனமாக கையாளுகிறார்களா என்பதை போல வந்து பார்த்து இதனால் வரைக்கும் அப்படி ஏதாவது ஒரு விஷயம் சீமான் அவர்கள் செய்தது உண்டா? இன்னைக்கு அதுதான் கேட்க வேண்டியிருக்கு. ஒரு சாதாரண புத்தி கொண்டவன் கூட அந்த கேள்வியை கேட்பான். ஸோ இப்படி இருக்கும்போது அநேக தமிழ்நாட்டுக்குள்ள அநேக இது மாதிரியான ஒரு அரசியல் பதட்டமான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு இது போன்ற எண்ணற்ற விடயங்கள் இல்லாத தலைவர்களை பற்றி கொச்சையாக பேசுவதும் என்பது ஒரு சில நாம் தமிழர் கட்சிகள், அதற்கு கூட சேர்ந்து ஒரு சில ஏனைய அமைப்புகள் இதெல்லாம் கையில் எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவுவாதிகள், சிந்திக்கக்கூடியவர்கள். ஸோ அந்த சிந்தனையை கருத்தில் கொண்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த பரபரப்பையெல்லாம் பார்த்து நீங்கள் எதுவும் குழப்பம் அடைஞ்சிட வேண்டாம். நீங்கள் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்து உங்களோட முடிவுகளை நீங்கள் எடுத்தாலே போதுமானது. அது நல்லாயிருக்கும், அது ஆரோக்கியமான அரசியலாகவும் இருக்கும், மக்களுக்கும் அது வந்து உண்மையிலே வந்து பயனுள்ளதாக இருக்கும் தான் என்னோட கருத்து. இது வந்து எனக்கு தோணுச்சு. ஒரு 8 நாளாக நம்ம வீடியோ போடுறது போடலை வைக்கலை, போடணுன்றதுக்காண்டி போடணும் வைக்கணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து என்னடா இப்படி நடக்குது, என்னடா இந்த ஆள் இப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்காப்புல அப்படின்ற போது வந்து என்னென்னா, ஒரு எதிர் சிந்தனையில் ஒரு எதிர்கட்சியில் ஒரு எதிர்த்தரப்பில் இடதுசாரிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வலதுசாரியாக இருக்கிற சிந்தனை கொண்ட ஒரு ஆள் பேசினா பிரச்சனை இல்லை. ஒரு இடதுசாரி சிந்தனையாக இருந்து கொண்டு இந்த வாழ்வியெல்லாம் பார்த்து நான் ஒரு வெங்கப்பையன், நான்லாம் ராமநாதபுரத்தில் நான் காட்டா மாதிரி இருந்திருப்பேன், என்னைய மாற்றினதெல்லாம் இந்த ஆள் தான் அப்படி இப்படின்னு சொல்லி பெரியார் தமிழை காட்டு முராண்டி மொழின்னு சொல்லிட்டார். அந்த காட்டு முராண்டி மொழின்னு ஏன் சொன்னாருக்கு விளக்கம் கொடுத்தது இந்த ஆள் தான். அப்படிலாம் இருந்தது. இன்றைக்கி சீமான் வந்து ஒட்டு மொத்தமாக தன்னை ஒரு பாஜக ஆளாக முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார் அரசியல் களத்திலே. இன்னும் சொல்ல முடியாது. அதனால் சரத்குமார் இப்படி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை கொண்டு போய் இணைச்ச மாதிரி நாம் தமிழரும் கொண்டு போய் இணைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். இதுதான் உண்மை. இதை பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். பாய்.